பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
குருஜி, இன்னொன்று வந்து தெளிவாக பேசுகிறேனான்னு எனக்கு தெரியலை. அது என்னமோ உங்கள் கூட பேசும்போது ஒரு மாதிரி ஒரு மாதிரி நடுக்கத்திலே பேசுகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது எனக்கு. இன்னொன்று, எப்பயுமே நான் இதே ஒரு நிலையிலே இருந்துகிட்ருக்கேன். உங்கள் கூடயே இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அது அப்படியே போயிட்டே தான் இருக்குது. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அப்படியே அமைதியாக ரொம்ப எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அப்படியே போயிட்டுருக்குது குருஜி. அந்த மாதிரி இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. எப்பயுமே அந்த நுனி நாக்கு துடிச்சிட்டே இருக்குது. அது இதனால் தானே குருஜி? எப்படி குருஜி இதை எப்பயுமே அந்த நுனி நாக்கு எனக்கு துடிச்சிட்டே இருக்கும். சில சமயத்தில் அது இருக்காது. அதே மாதிரி யோகாஸ்லாம் பண்ணும்போது தலை துண்டாக மேலே நம்ம கழுத்து வந்து தனியாக மேலே இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்குது. ரொம்ப அப்படியே அது ரொம்ப பயங்கரமாக மேலே இழுக்குது, அந்த மாதிரி இருக்குது. அதுவுமே நடக்கும் தானே குருஜி அந்த மாதிரி இருக்கிறது? என்னால் எட்டு கீழே இது பண்ணி வர முடியல. பட் ஆனால் இது புரியுது, இது இதனால தான் தெரியுது. இது கரெக்டானு மட்டும் எனக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க. யோ நைட்டு பிரவிஷா தியானம் பண்ணும்போது குருஜி அந்த மாதிரி அந்த கழுத்து வந்து அப்படியே மேலே பயங்கரமாக அது அப்போ இருந்து அப்படி இருக்குது. அது ரொம்ப அப்படியே பிச்சிட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஆனால் ரொம்ப நேரம் என்னால் நைட்டு அதை க ஃபுல்லாக கிளாஸ் அட்டன் பண்ண முடியல குருஜி. நன்றி தியானத்துலாம் பாதி நேரத்தில் தூங்கிடுறேன். அது எப்படி தூங்குறேன்னு தெரியலை. முந்தைய ரொம்ப அலாட்டாக எல்லாத்தையும் கரெக்டாக செட் பண்ணி வச்சுட்டு தூங்குவேன். இப்போ அப்படிலாம் இல்லை, அப்படியே தூங்கிடுறேன். அது ஃபோனில் அப்புறம் நடுவில் தான் எந்திரிச்சு ஆஃப் பண்ணுறேன். அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் இது இப்படி என்ன சொல்கிறது, ஃபுல்லாக அட்டன் பண்ணாமல் இருக்கிறது தப்பு இல்லைல்ல? எனக்கு அது தெரியல. நான் ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிடுறேன் அந்த மாதிரி. இது கரெக்டான இது தானே குருஜி?
ஆனால் satori நிலையில் இருக்க எல்லாத்துக்கும் இது நடக்கும். உண்மையாலுமே satori கரெக்டாக செஞ்சு அட்டன் பண்ணியிருந்தாங்கன்னா குருவோட மூலாதாரத்தில் கனெக்ட் ஆகிடுறாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் குரு கூட இருக்க மாதிரி இருக்கும். ஆளே இருக்காமல் அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க, குருக்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுவாங்க. இன்னும் இன்னசென்ட்டாக இருக்கவங்களாம் பார்த்திங்கன்னா ஒரு கடவுள்கிட்ட அந்த காலத்து நம்ம கடவுள் சிஸ்டம்லாம் எப்படி இருந்ததுன்னா, ஒரு கோயிலுக்கு போய்ட்டு முருகன் சிலை பக்கத்தில் போய் உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு அவன்கிட்ட பேசலாம், சண்டை கட்டலாம், திட்டலாம், கொஞ்சலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். கண்ணனை மீரா பண்ணுற மாதிரி ஆரியர்கள் உள்ளே வரதுக்கு முன்னால். அதுக்கப்புறம் அவங்க வந்து உள்ளே மூலஸ்தானத்தில் பூந்துக்கிட்டு நீங்களாம் வரக்கூடாது, நாங்கள் மட்டும்தான் உள்ளே செய்யணும். அந்த அந்த சூழ்நிலை வர்றதுக்கு முன்னால் வரைக்கும் கோயிலில் பூசாரிலாம் கிடையாது. பூவை எடுத்து அந்த வைக்க அலங்காரம் பண்ணுறோம் பூசாரி. எனக்கு தான் உள்ள ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்குல மக்கள் எல்லோரும் போய் கடவுளை தொட்டு பேசி வணங்குற மாதிரி தான் இருந்தது.
ஒரு காலத்தில் குரு அந்த மாதிரி தான் இருந்தாங்க. இப்போ தான் குருலாம் ஆகாயத்தில் பறக்கிற மாதிரி இருக்கிறாங்க. குரு பார்க்குறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து satori ஒரு ஒரு குருக்கிட்ட ஒரு சீடனாகி அந்த satori தன்மையை வந்து நீங்கள் அடைஞ்சிட்டிங்கன்னா குருவோட மூலாதாரத்தில் தான் இருப்பீங்க. அப்போ வந்து குரு கூட இருக்க மாதிரி இருக்கும். அப்போ இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு ப்ளசன்ட் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு ப்ளீஸ்ஃபுல் இருந்துக்கிட்டே இருக்கும், ஆனந்தத்தில் மிதந்துக்கிட்டே இருப்பீங்க. வேறு எதை பற்றியும் இங்கே நீங்கள் வந்து யோசிக்க மாட்டீங்க. அந்த நாக்கு துடிக்கிறது, தலை மேலே தூக்கிட்டு போகிற மாதிரி ஆள் மிதக்கிற மாதிரி இருக்கலாம். அந்த kundalini மேலே ஏறனால வந்த விளைவுகள் satori தன்மையினால் அதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு சிலருக்கு தலையே இருக்காது, தலையே இல்லாமல் இருக்கும், முண்டமாக இருக்க மாதிரி இருக்கும், தலை பிச்சுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும், ஒரு சிலர் பறக்கிற மாதிரி இருக்கும், நாக்கு துடிக்கும், உடம்புலாம் ஆடும், கை கால் விரல்லாம் அப்படி கடை கடன்னு ஆடும். இதெல்லாம் நடக்க தான் செய்யும். படிப்படியாக படிப்படியாக அது சரியாகும். நான் அது சடோரிலே சொல்லியிருப்பேன். அடுத்து பிரவேசிக்க தியானம். பிரவேசிக்க தியானங்கிறது தூக்கத்துக்கு ஆரம்பிக்கப்பட்ட தியானம் தானே. அது பேரே இரவு தியானம், இரவு தூக்க தியானம் தான் அது பேர். ஸோ தூங்காமல் நிறைய பேர் தடுமாறிட்டு இருக்காங்க, தூக்கம் வராமல் இது பண்ணுறாங்க. அவங்கள தூங்க வைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட தியானம் தான் அது. ஸோ தூங்கினா தான் அது கரெக்டாக இருக்குன்னு வேலை செய்யுதுன்னு அர்த்தம். பாதி வரங்காட்டி தூங்கிடுவாங்க, மறுபடியும் எப்போ எந்திரிக்கிறான்னு தெரியும், எந்திரிச்சு தான் ஃபோன் ஆஃப் பண்ணுவாங்க. அதை அட்டன் பண்ணுற எல்லாத்துக்குமே அந்த அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம நம்மளுடைய நிர்வாகிகளே தூங்கிடுறாங்க, அந்த மாதிரி நடந்துகிட்டு தான் இருக்குது. அது வந்து தூங்குறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட தியானம், அது அப்படி தான் இருக்கும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.